நெற்றி நிறைய திருநீர் பூசுற பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு. அவங்க எல்லாருக்கும் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்கு இவ்வளோ நிறைய திருநீர் பூசிருக்கீங்க, இந்த ஒரு விரல்ட்டு எடுத்து லைட்டா பூசலாமே அப்படி சொல்லி கேட்பாங்க. ஒரு சிலருக்கு பெரும்பாலும் வீட்டுல சின்ன பிள்ளையில இருந்து அப்பா அம்மா ஆச்சி தாத்தா பழக்கின விஷயமா இருக்கும் அந்த நெத்தி நிறைய திருநீர் பூசுறதுங்க. திருநீரை இப்படித்தான் பூசணும்னு ஒரு வரமுறை நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 3 விரல்ட்டு எடுத்து அண்ணாந்து பூசணும், கீழே விழக்கூடாது, கால் மிதி படக்கூடாது, திருநீர் தோலில் தான் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரைமுறைகள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எதுக்கு இந்த திருநீர் பூசுறோம் அப்படின்னு தேடுனா வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காரு, குட்டி சோறுக்கு வெள்ளை அடிக்க தேவையில்லை, அழகான வீட்டுக்கு நம்ம வெள்ளை அடிக்கணும், அது மாதிரி இறை சிந்தனை உள்ள ஒருத்தர் நெற்றி நிறையா திருநீர் பூசிக்கிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் பெரியவங்க திருநீரிட்டார் கெட்டார், திருநீர் இடாதார் வாழ்ந்தார்னு சொன்னாங்களே, அது அப்படி இல்லை, திருநீரிட்டு யார் கெட்டார், திருநீரிடாது யார் வாழ்ந்தார் அப்படிங்கிறத அதோட அர்த்தம்னு சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர் கூன்பாண்டியனோட வெப்பு நோயை சரி செய்யறதுக்கு இந்த திருநீரை தான் எடுத்துட்டு போய் மேலெல்லாம் தடவுனாரு. கூன்பாண்டியனோட வெப்பு நோய் சரியா போச்சு. அதனால திருநீர் ஒரு அருமருந்துன்னு சொல்லுவாங்க. இது சிவச்சின்னம். 3 விரல்கிட்ட எடுத்து திருநீர் பூசுறது சிவச்சின்னம். ஏன்னா சிவபெருமான தேவாரங்கள்லையும் திருவாசகங்கள்லையும் எங்கெங்க குறிப்பிடுறாங்களோ அங்கெல்லாம் திருநீர் சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளத்தோட தான் குறிப்பிடுறாங்க. காடுடைய சுடலை பொடி, சுடலை பொடினா திருநீர், காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த திருநீர் சிவச்சின்னம். இதெல்லாம் தாண்டி இந்த திருநீர் எதுக்காக பூசுறோம் அப்படின்னு ஒரு பெரியவர் பேசி நான் கேட்கல சொன்னாரு. இந்த திருநீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சாம்பல். பசுஞ்சாணத்தை எடுத்து அதை எருவாக்கி அதை எரிச்சு வர்ற சாம்பல் தான் இந்த திருநீர். இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா ஏழை, பணக்காரன், பெரியவன், சின்னவன், படிச்சவன், படிக்காதவன் அப்படின்னு சொல்லி ஆயிரம் ஆயிரம் வேறுபாடுகள் இருக்கு. எத்தனையோ வித்தியாசங்களோட மக்கள் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்து நிற்கிறாங்க, ஒன்னா இருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சந்திக்க போற அந்த ஒண்ணு என்ன அப்படின்னா இறப்பு. இறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னதான் பணக்காரனா இருந்தாலும், என்னதான் படிச்சவங்களா இருந்தாலும், எவ்வளவு புகழ் சேர்த்திருந்தாலும், எவ்வளவு பொருள் சேர்த்திருந்தாலும் நம்ம எல்லாரும் இந்த ஒருபடி சாம்பலாதான் மாற போறோம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருந்தா கண்டிப்பா நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். யாரும் எதுவும் சொன்னாலும் நம்ம கஷ்டப்பட மாட்டோம் இல்லையா? அதனாலதான் அந்த அடையாளமா தான் அந்த திருநீர் பூசணும்னு சொன்னாரு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. நன்றி.